ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, நீ போடும் அத்தனை விதமான போராட்டமும் எனக்கு தெரிகிறது. என்னம்மா சொல்கிறீங்க, என்னதான் என் வாழ்க்கையில் பிரச்சனைன்னு எனக்கு புரிஞ்சிக்கவே முடியல. ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் புதுசு புதுசு புதுசான பிரச்சனைகள் தான் முளைக்குதே தவிர வாழ்க்கையில் நிம்மதிங்கிற ஒன்று எனக்கு கிடைக்கவே இல்லை. என்னதான் என் வாழ்க்கையில் செய்ய போகிறீங்க? இதுவரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னெல்லாம் ஆசைப்பட்டாயோ, என்னென்ன விஷயமெல்லாம் உனக்கு கிடைக்கவில்லை என்று ஏக்கத்தோடு நீ எதெல்லாம் ஏக்கத்தோடு என்னிடம் வந்து கேட்டாயோ, எனக்கு எப்படியாவது இந்த விஷயத்திற்கெல்லாம் உதவி செஞ்சு தந்துருங்கம்மா, என் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறேன், வாழ்க்கையில் நிம்மதி இல்லாத ஒரு இடத்துல இருக்கேன், எப்படியாவது உதவியை செஞ்சிருங்கம்மா அப்படின்னு நீ கேட்டியோ, என்ன விஷயமெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நடக்கணும் அப்படின்னு நினச்சியோ, அது எல்லாமே கூடிய சீக்கிரத்தில் நடந்து உனக்கு புதிதான ஒரு வாழ்க்கை அப்படின்னு ஒன்று கிடைக்க போகுது. அந்த புதுசான ஒரு வாழ்க்கையை தயவு செஞ்சு விட்டுடாத. உன்னுடைய வாழ்க்கையில் இப்போ நீ எடுத்து வைக்க போகிற ஒவ்வொரு விஷயமும் அடுத்தடுத்து அடுத்தடுத்துன்னு அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துக்கிட்டே இருக்குமே தவிர ஒரு நாளும் ஒரு பொழுதும் உன் வாழ்க்கையில் எதுவும் வீணாக போகாது. நீ எடுத்து வைக்கிற சுப விஷயங்கள் எல்லாமே மிக மிக சுவாரஸ்யமாக இருக்கும். சில நேரத்தில் சிலரை உனக்கு பிடிக்காமல் இருக்கலாம், ஆனால் அதுவே சில நேரம் அதே நேரம் சிலரை உனக்கு பிடிக்கும். அதுதான் இங்கே புரிஞ்சிக்கவே முடியாது. ஒவ்வொரு நிமிஷம் மனம் ஒருத்தவங்களை பிடிக்கும் அப்படின்னு சொல்லும், அதே நேரம் இன்னொரு நிமிஷம் மனது ஒருத்தவங்களை பிடிக்காதுன்னு சொல்லும். அதே கொஞ்ச நேரம் கழிச்சு கேட்டால் எனக்கு எல்லாருமே பிடிக்குமே அப்படின்னு சொல்லும். எதுவுமே இங்கு நிரந்தரமே கிடையாது. ஏன் நீ யோசிக்கிற பற்றியா அந்த விஷயமே சில சமயத்தில் நிரந்தரம் இல்லாதப்ப உன் வாழ்க்கையில் இதுதான் நடந்துரும், இப்படி தான் இருக்கும், அப்படி தான் இருக்குங்கிறது நீயா யோசித்து எதுக்காக குழப்பிட்டு இருக்க? எல்லாமே இங்கு நிரந்தரம் இல்லாமல் தான் இருக்குது. புரிஞ்சுதா? ஆனால் ஒரே ஒரு விஷயம், நீ செய்யக்கூடிய விஷயம் பக்தி, புரிஞ்சுதா? அது நிலையானது. அது என்னைக்கும் எப்பையும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை விட்டு எப்பையும் நகராது. நிச்சயமாக நகரவும் நான் விடவும் மாட்டேன். எதையுமே மனதளவில் துவண்டு போய் நின்று யோசித்து கொண்டு துவண்டு போய் ஒரு விஷயத்தில் நீ துவண்டுட்ட, ஆனால் அப்போ ஒரு புது விஷயத்தை பற்றி யோசிக்கிறேன்னா அப்போது அந்த விஷயத்தை பற்றி யோசிக்க வேண்டாம்.
நீ என்னைக்கு உன் வாழ்க்கையில் தெளிவான யோசனையோட தெளிவான விஷயத்த செய்யலாம், நம்ம வாழ்க்கையில் எல்லாம் திருப்தியாக இருக்கும் அப்படின்னு நீ நம்புறியோ அன்னைக்கு எல்லாமே செய். அதை விட்டுட்டு குழப்பமான சூழ்நிலையில் எதையும் செஞ்சு போய் மாட்டிக்காத. வாழ்க்கையில் தெளிவாயிரு, நம்பிக்கையாயிரு, பொறுமையாயிரு. அவசர அவசரமாக எந்த ஒரு விஷயத்தையும் போட்டு யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்ன மாதிரியான குணத்தோடு உன்னிடம் பழகுகிறார்கள் என்று மட்டும் பார். மற்றபடி எதையுமே நினைத்து கவலைப்பட வேண்டாம். அமைதியும் நம்பிக்கையும் என்றுமே உன் மனதுக்குள் இருக்கட்டும். தொடர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் இன்பங்கள் மலர செய்ய, உன் வாழ்க்கையில் அற்புதங்களை அள்ளி கொடுக்க இந்த வாராகிக்கு தெரியும். உன்னுடைய முயற்சிகளை மட்டும் என்னைக்கும் எப்பொழுதும் அப்படியே விட்டு விடாதே. நீ தொடர்ந்து முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இரு. உன் வாழ்க்கையில் என்னென்னலாம் உன்னால் முயற்சிகளை போட முடியுமோ எல்லா முயற்சியையும் போடு. நீ செய்கிற, நீ போடுற ஒவ்வொரு முயற்சியும் செய்தான் உன் வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல உனக்கு மாற்றத்தையும் மிகப்பெரிய அளவு நல்ல நல்ல திருப்பத்தையும் கொடுக்குமே தவிர ஒரு நாளும் ஒரு பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில நீ செய்யற விஷயம் உன்னை தோல்வியை பார்க்க வைக்காது. அதுக்கு நான் பொறுப்பு. அமைதியா இருந்தா உன் வாழ்க்கையில நீ அமைதியா எனக்காக என்னுடைய அப்பா அம்மாவா இருந்து இந்த வாராகி எல்லாமே செய்வா அப்படின்னு நீ நம்பினா பொறுமையா இரு. நீ பொறுமையா இருக்கிறதுக்கான நல்ல பலன் உனக்கு கூடிய விரைவாகவே கிடைக்கும். ஆனா அவசரப்பட்டா நிச்சயமா ஒரு விஷயம் சொல்றேன், நீ அவசரப்பட்டா என்ன விஷயம் செய்யறோம் என்ன விஷயம் செய்ய போறோம் அப்படின்னு தெரியாமலேயே குழம்பி நீ தவிக்க ஆரம்பிச்சிருவ. அதனாலதான் சொல்றேன், அமைதியா யோசிக்கிற வழிய பாருன்னு. புரிஞ்சுதா? அவசரப்பட்டா இங்க இருக்கிற அத்தனை காரியமும் சொதப்பிடும். அதுவே அமைதியா இருந்தா நீ செய்யற ஒவ்வொரு காரியமும் சிறப்பானதா இருக்கும். நிறைய நேரம், நிறைய நாள், நிறைய நேரத்துல நீ அவசரப்பட்டு காரியத்தெல்லாம் சொதப்பி இருக்க. அந்த அவசரம்தான் உன்னுடைய வாழ்க்கையில இந்த நேரம் இப்படி உன்னை நிக்க வச்சிருக்கு. நான் உனக்கு பொறுமைய சொல்லி கொடுத்துருக்கேன். எப்படி பல பாடங்களை வச்சு பொறுமைய சொல்லி கொடுத்துருக்கேன். உன்னுடைய பொறுமை, உன்னுடைய அத்தனை விதமான விஷயங்களும் நீ செய்ய போற ஒவ்வொரு விஷயமும் அற்புதமான விஷயங்களும் உன்னுடைய பொறுமையினாலும் நம்பிக்கையினாலும் உன் வாழ்க்கையில மாறி திருப்தி அப்படிங்கிற ஒண்ணு உனக்கு கிடைக்க போகுது. நீ என்கிட்ட சொல்லுவல, திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்றேன் அப்படின்னு. இனிமே அப்படி இல்லாம திருப்தியோட இருக்கிற வாழ்க்கை அப்படின்னு உனக்கு அமைய போகுது. சிறப்பான எதிர்காலம், சிறப்பான அத்தனை விஷயமும் அமைந்திட, எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைத்திட என்றும் என்றென்றும் இந்த வாராகி உனக்கு துணையாக இருந்து ஆசீர்வாதம் செய்வேன். உனக்கு இந்த பொழுது என்ன வரம் வேண்டுமோ கேள். ஒரே ஒரு வரம் என்ன வேண்டுமோ கேள். அதை நாளை விடிந்து அது நிலா வருவதற்குள், நாளைய நாள் முடிவதற்குள் உனக்கு நீ கேட்டது, நீ கேட்ட வரம் உன் கையில் இருக்கும். ஒரே ஒன்று, இந்த வாக்கு கேட்டு கேட்டு முடிக்கிறாய் அல்லவா, அப்பொழுது என்னிடம் நீ உனக்கு என்ன வேண்டும் என்பதை சொல்ல வேண்டும். சொல்லிவிட்டால் நாளை இரவுக்குள் உனக்கு கிடைத்துவிடும். இந்த பதிவுக்கு கீழ் ஓம் வாராகி என்று பதிவிடுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக சில மாற்றமும் ஒரு சில விதமான அற்புதமும் இன்று இரவுக்குள்ளேயே நடக்கும். இந்த பதிவுக்கு கீழ் ஓம் வாராகி என்று பதிவிடுங்கள். இன்று இரவுக்குள் நல்ல நல்ல விஷயமும் நல்ல நல்ல மாற்றமும் கிடைக்க ஆரம்பிக்கும். எதிர்பார்க்காததை எதிர்பாருங்கள் என்னிடம். இந்த வாராகிக்கு அற்புதமும் அதிசயமும் செய்வது எப்பொழுதும் புதுசல்ல. எப்பொழுதும் தன்னுடைய பக்தர்களுக்கு செய்யக்கூடிய ஒன்றுதான். இத்தனை நாள் உனக்கு செய்யாமல் வைத்திருந்தேன். இனிமேல் எல்லா விஷயத்தையும் ஒவ்வொன்றாக செய்வேன். நல்லது நடக்கட்டும். எல்லாம் எப்பொழுதும் உன் கூடவே இருந்து உன்னை ஒவ்வொரு பொழுதும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்து வாழ வைப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.